Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து சூப்பராக mutton குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். mutton குழம்பு எல்லோரும் வைக்கிறது தான், ஆனால் சில சேஞ்சஸ் பண்ணி பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னாங்க. சில சேஞ்சஸ் பண்ணி பண்ணினேன், ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக சூட் ஆகும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா பொருள் வறுத்தரைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, அஞ்சு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு பத்து உடச்ச முந்திரி எடுத்திருக்கேன். முழு முந்திரினா அஞ்சு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இதை லேசாக வறுத்துக்கலாம். லேசாக சூடானதுக்கப்புறமா ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்க அது சேர்த்திக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் நல்லா வாடுற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு கசகசா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படி லேசாக பரட்டி விட்டுக்கலாம். கசகசா முன்னாடியே சேர்த்துனோம்னா கருத்து போயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அடுத்ததாக நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் விடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்திக்கலாம், ரெண்டு லவங்கம் சேர்த்திக்கலாம், ஒரே ஒரு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரலும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்திக்கலாம். இந்த தலையெல்லாம் நல்லா வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தலையெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ப்ளைன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு பொடியை வந்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொடி நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் கேஜி mutton மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா அலசி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு எண்ணெயிலேயே மட்டனை ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அந்த காரம்லாம் மட்டனில் இறங்கி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வதக்கி அரைச்ச மசால் பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். மசால் பேஸ்ட்டு சேர்த்திட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி மிக்சியில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்துக்கலாம். இப்போ லேசாக பரட்டி விட்டுட்டு நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சுட்டு வந்த தக்காளியை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம mutton வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விடணும். அதனால் மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேண்டாம். மிக்சி கழுவுன தண்ணி போதும். ஏறக்குறைய ஒரு அரை கிளாஸ் தான் நான் விடுறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம், ரொம்ப வேண்டாம். தக்காளியை மிக்சியில் அடித்தேன் இல்லையா, அந்த தண்ணியும் சேர்த்திக்கிறேன். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நான் நாலு விசில் விட்டு மட்டனை வேக வச்சேன். எனக்கு நல்லா பூ மாதிரி வந்துருச்சு. உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி, உங்கள் ஸ்டவ்வுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை விசில் விடணுமோ அத்தனை விசில் விட்டு மட்டனை நல்லா வேக வச்சுக்கோங்க. mutton நல்லா பூ மாதிரி வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அப்படியே பூ மாதிரி வெந்திருக்கு. அப்படியே பாருங்கள், கையில் தொட்டால் பூ மாதிரி இருக்குது. இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கால் மூடி தேங்காவை துருவிட்டு முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் வந்துட்டு டீ கிளாஸில் ஒரே ஒரு கிளாஸ் வந்தது. அந்த பால் இப்போ சேர்த்திக்கலாம். முதல் பால் மட்டும்தான் சேர்த்திக்கணும். ரெண்டாவது பால் மூணாவது பால்லாம் சேர்த்தாதீங்க, குழம்பு டேஸ்ட் நல்லா இருக்காது. குழம்பு ரொம்ப தண்ணி விடக்கூடாது. கரெக்டாக அளவாக தண்ணி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தேங்காய் பால் எடுத்து சேர்த்திக்குங்க. ஒரே ஒரு கொதி விட்டால் போதும். தேங்காய் பால் சேர்த்திட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சுதுன்னா எண்ணெய் வாசனை வந்துடும். அதனால் கரெக்டாக ஒரு கொதி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துருச்சு எனக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், அப்படியே அட்ராக்டிவாக பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக எவ்வளோ அருமையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், ஆப்பம், சாதம் எல்லாத்துக்குமே இந்த குழம்பு சூட் ஆகும். அவ்வளோ அருமையாக இருக்கும். தேங்காய் பால் விட்டு செஞ்சதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸ்பைசஸும் நான் அதிகமாக போடலை, அளவாக போட்டேன். அதனால் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாது சிசி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.